எங்கும் நிறைந்திருக்கிற இறைவன் அந்த அஞ்சு பேரையும் தனக்குள்ள ஐக்கப்படுத்த நினைச்சவன் தனக்குள்ள வைக்கணும்னு அப்ப நாராயணன் நினைக்கிறார் ஆனா அவங்களும் தனித்தனியா விட்டுக்கிட்டு இருக்கிறான் இவங்க எல்லாரும் ஒன்னு சேர்ந்து ஒரு நாள் வருவான் வருவான் எந்த தேரோட்டம் நடக்கிறதோ குடியேற்றம் நடக்கிறதோ அது யார் தான் அவங்க அஞ்சு பேருக்கு முதல் பணியோட விட ஆமா அதனாலதான் ஐயாவுடைய தளத்தில் அவங்களுக்கு சிறப்பு உண்டு அஞ்சு பேரால கம்பி கவடெல்லாம் வச்சிருக்கு மாத்தி எழுதி விட்டாங்க என்ன நம்ம சைல இடத்துல எழுதியெல்லாம் எல்லாம் போட்டுருக்காங்க. அவன் அஞ்சு பேர் யார் தெரியுமில்ல நான் சொன்ன மாதிரி தான். அதிவாக கேங்குாட்ட வரான். பையன் கையில பையேன். பலவேஷம் பலவேஷம் மாசானோ இவனா ஆறு. எப்படி பட்டவன்? கொஞ்ச எசிக்க வேணமுல்ல. அம்மா இவங்க அஞ்சு பேரையும் பகவான் சிறப்பு சேர்க்கற. அப்பா வேணன்னா என்ன செனும்? ஒன்னு சேர்ந்து எங்க கோயில தேரோட்டம் நடந்தாலும் தேரில் இருக்குறது யாரதான்? இவங்க அஞ்சு பேர் இவங்க அஞ்சு பேர் தான். நீங்க நினைக்கிற நம்ம தான் இழுக்கணும் உங்களால எந்த தேர் இழுக்க முடியாது அப்படி இழுத்ததுனாலதான் கலியுகத்துல தேரெல்லாம் எல்லாம் சாஞ்சி விழுந்துகிட்டே இருக்கிற கண்டிப்பா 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 எல்லா கோயில்ல தேர் விழுதா இல்லையா தேர்ல போனா கரண்ட் புடிச்சு தேர் சரிஞ்சு விழுந்து ஏ இவன் அஞ்சு பேர் இப்ப வைகுண்ட சாமியின் வலது பக்கம் ஐயாவின் பக்கம் அதை உணரணும் மக்களே நீங்க பத்தாயிரம் பேர் இவ்வளவு பெரிய வடம் பத்து பேர் சொந்த தூக்கிடுவா லட்சம் மக்கள் தூக்கிறவன் அந்த வடம் தூக்கப்பட்டு நினைக்கிறியா அவன் உள்ளிருந்து இழுப்புவது இன்னும் அஞ்சு பேருந்தான் அது போல இந்த சுற்றுவட்ட பெரிய தேர் ஓடுது திருச்செந்தூர்ல திருச்செந்தூர்ல தேர் ஓட்டத்துக்கு இவன் அஞ்சு பேரும் போய் இழுப்பான் அப்ப நாராயணன் சொல்லார் சிவபெருமாங்கிட்ட எனக்கு அஞ்சு பேரும் அவர் நீரே சுத்தமா அங்க வந்து ஒண்ணுமே வேண்டான்னு உட்கார்ந்து அப்படி இருக்கும் போது அஞ்சு பேரையும் வெட்டிதுங்கிற நான் கவிழ்ந்து சிறையாக இருந்து தவம் இருக்க வந்த நேரத்தில் என் மக்களை அழிச்சாட்டம் செய்யக்கூடாது என்பதற்காக இவங்க அஞ்சு பேரையும் எனக்கு உழைக்கப்படுத்த வேண்டியது இந்த பூ உலக எனக்கு தானே எத்தனை சட்டமோ சிவம் அப்புறங்கள் கண்டு வரே காண்டவரே வைகுண்டவே உலகில் அப்புறங்கள் செய்ய வந்த நாம

நம்ம சரியா தானே செய்துவோம் நம்ம பல போற காரணம் என்ன பல எங்க போச்சு இது வரைக்கும் இந்த தேர் நம்பனை கிட்ட உடனே அஞ்சு பேர் என்ன செய்வான் சொல்லுங்க கருங்கீட அஞ்சு இரத்தம் கட்ட கோட போட்ட எடுத்து ஏ அடக்கு வந்தானே நீ தனையும்

யாரு மாகாளி அந்த அம்மா கிட்ட போன்னு போட்டு என்ன பொன்னழகி எங்களையும் பெற்றவளே அம்மா பெற்றவளே அம்மா நாயகியே கட்டளை சம்பந்தமில்லாத கதை இது இந்த கதை அருணூர்ல சொல்லப்பட்டிருக்கிறது ஏன் சொன்னாங்கன்னா நாளைக்கு ஒருத்தன் கேட்பான் வயண்ட சாமி மனுஷன் நம்ம அவர் முத்துக்குடி சாமி இல்லையா அவர் செத்து போனார் இல்லையான்னு சொன்னா இந்த கதை ஏன் வரணும் ஒரு மனுஷனுக்கு ஏன் அஞ்சு லேக சிவலோகத்தில் சுடலொழியில் கூத்தவங்க எல்லாம் ஏன் பாவ காவரம் வரணும் இப்போ அஞ்சு பேரும் மாகாணித்தை பண்ணோம் எங்களால் முடியாதது வந்து இல்லையே நாங்கள் எப்படியெல்லாம் அந்த வெள்ளிமலை மீது அரசனுடைய மகளை ஐந்து ரெண்டு மாதத்திலே பிஞ்சு ஈரல் உண்டோம்னா யார பத்து மாதத்தில் பிஞ்சு ஈரல் உண்டோமே யார யார அந்த மாவிசைக்கு மாவிசைக்கு நிறைமாத கற்பனையாக ஊட்டு கூட கொடுத்து அதெல்லாம்

அவர் இப்போது அம்பலப்பதியிலே அரசாட்சி செய்து கொண்டிருக்கிறார் மக்களே நீங்கள் ஐந்து பேரும் அங்கே சொல்லுங்கள் வேறு யாராலும் முடியாது அப்ப மாகாளியே சிறையில வச்சிருக்கா அண்ணா நம்மளை விட்டா அப்படி அல்லவா அந்த அஞ்சு பேரும் ஓடி சென்றார்கள் போகின்ற பொழுது பகவான் அக்கனியை வளர்த்து அக்கனிக்குள்ளே இறக்கி அவர்களை புனிதப்படுத்தி அடையை இத்தனை நாளும் வெட்டி கட்டி தின்னே இனி எங்களுக்கு எந்த ஒரு சுரப்பும் நான் தருகிறேன் அதுல மாற்றமே இல்லை கட்டுடனே உங்களுக்கு காரணங்கள் என்னதென்று காரியமாய் சொல்லுகிறேன் நடத்துள்ளி ஐயா நடத்தி மன முறை விதி இல்லை வடக்கு சாயலுடன் வந்து செய்யும் போட்டோம் வத்து செய்யுறைகள் பொருத்தம் மட்டி அ நியாயம் செய்த அண்டிகளை வரை கொள்வான் ஏமானமாக வாழும் எளியர்கள் சுத்தையெல்லாம் வாரி நம்பர் சேரக்கொள்ளை கொள்வான் வாரி மம்பர் சேரக்கொள்கை கொள்வான் கலியுகத்தை பற்றி மாகாணி சொன்னார் எந்த உலகத்தில் வட்டி அநியாயம் வாங்குவான் கலப்படம் செய்வான் சின்ன பிள்ளைகள் சிற்றின்பம் செய்யும் அப்படின்னு வைகுண்ட சாமி இந்த கலியுகத்தில் நடக்கிற காலத்தில் ஒரே ஒருத்தருக்கு தான் பவுசு ஆமாம் அந்த ஐயா கிட்ட போங்க அவர் உங்களை வலது பக்கம் வாழ வைப்பார்ன்னு சொல்லி ஐயா வலது பக்கத்தில் உட்கார வைத்தார் அன்றிலிருந்து அவர்கள் நீங்கள் ஐயா கிட்ட கொண்டு கேட்டாலும் அவர் தான் ஏவர் செய்ய பிள்ளைகள் அதை கொடுவார் நீங்கள் கேட்டதெல்லாம் கொண்டு வரது யாரு தான் அந்த சிவாய்மார் சிவாய்மார்கள் அவர்களால் தான் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது அந்த சிவாய்மார்கள் மக்களுக்கு வேலை செய்ய சொல்லி ஐயா அவரது பக்கத்துக்குள்ளே வைத்தார் அப்போ வெட்டிக்கிட்டு தின்னவன் வயர் பொறுத்தவனாச்சே அவனுக்கு எப்படி செய்யணும் எனக்கு ஒரு பழன்னா உனக்கு இருபத்தோரு தார் எனக்கு ஒரு பானைன்னா உனக்கு இருபத்தோரு பானை ஆமாம் பால் வைக்கிறது ஆமா எனக்கு ஒரு விடலைன்னா உனக்கு இருபத்தோரு விடலை இல்லையா அம்மா அவ்வளவு சிறப்பு ஐயா கொடுத்து இன்னைக்கு நம்ம வைகுண்டான்னு நம்ம முன்னால வந்து இருக்கிறது யார்தான் முதல்ல வந்து அந்த அஞ்சு பேர் தான் எப்படி வார்த்தை தெரியுமா ஐயோ ஐயோ